Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம 18 சித்தர்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போற சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா வல்லபர் என்ற சுந்தராநந்தனர் சித்தர். இவரை பத்தி பார்க்கலாம். இவருடைய வரலாறு, இவருடைய போற்றிகள், இவருடைய தியான செயல், இவரை பூஜை பண்ற முறை, இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுந்தராநந்தனார். சுந்தராநந்தனார் ஆவணி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் அகமுடையார் குலத்தில் பிறந்தார் என போகர் தெரிவிக்கின்றார். யோகத்தில் நீண்ட காலம் அமர்ந்திருந்து சித்துக்கள் பல புரியும் ஆற்றல் பெற்றவர். அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை வாங்கி அதை சதுரகிரியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இவரின் குரு சட்டைமுனி என்று சதுரகிரியில் உள்ள தலபுராணம் கூறுது. அபிஷேக பாண்டியன் மதுரையை ஆண்ட காலத்தில் சச்சிதானந்த வடிவமாகிய சுந்தரநந்த சித்தர் மதுரையம்பதி கடைவீதி, சித்திரைக்கோடம், நார்சந்தி வீதி, உப்பரிகை போன்ற இடங்களில் திரிந்து பல சித்துக்களில் விளையாடினார். இந்திர ஜாலமாக மறைந்து பெண்களையும் ஆணாக்கி, ஆணை பெண்ணாக்கியும், ஊனமுற்றவர்களை சுகமாக்கியும், இரும்பு போன்ற செம்புகளை தங்கமாக்கியும் பற்பல ஜாலங்களை புரிந்து வந்தார். இதை கண்டு அதிசயத்த மக்கள் மன்னனுக்கு செய்தியை தெரிவித்தனர். மன்னன் சித்தரை அரண்மனைக்கு அழைத்து வர ஆள் அனுப்பினார். ஆனால் சித்தரோ அரசனை தன்னை வந்து பார்க்கும்படியாக சொல்லி அனுப்பினார். சித்தரை வந்து அரண்மனைக்கு போவாம அரசரை வந்து என்ன பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. சித்தரை சந்திக்க அரசர் ஆவலோடு வந்தார். சித்தரிடம் ஊர் பேர் முதலியவைகளை கேட்க தாம் பல சித்து விளையாட்டுகளை செய்து காட்டும் சித்தர் என கூறினார். அப்பொழுது கையில் கரும்புடன் ஒருவன் வந்தான். அதை கண்ட அரசர் அக்கரும்பை வாங்கி சித்தரிடம் கொடுத்து, இக்கரும்பை இங்கு கற்சிலையாக இருக்கும் கல் யானையை உண்ணும்படியாக செய்தால் நீங்கள் சித்தர் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் சொல்றாரு. சித்தரும் சம்மதித்து கரும்பை கையில் வாங்கி கல் யானையிடம் நீட்டி கண் அசைத்தார். அனைவரும் அரசனை பார்த்து கொண்டிருக்கையில் கல் யானை துதிக்கையை நீட்டி கரும்பை வாங்கி உண்டு ஏப்பமிட்டு பிளிறியது. அரசனும் அனைவரும் அதிசயத்து அன்பும் பக்தியும் பெருக்கெடுக்க சித்தர் திருவடிகளில் வணங்கினார்கள். நிமிர்ந்த பொழுது யானை மறுபடியும் கல் யானையாக நின்றது. சித்தரும் கோவிலுக்குள் சென்று மறைந்தார். இவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்தராக சமாதியில் வீற்றிருக்கிறார். இவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் சுந்தரநந்தன் வைத்திய திரட்டு, சுந்தரநந்தர் காவியம், சுந்தரநந்தர் விஷ நிஷவாணி, சுந்தரநந்தர் வாக்கிய சூத்திரம், சுந்தரநந்தர் சுந்தரானந்தர் கேசரி, சுந்தரானந்தர் சித்த அன்னம், சுந்தரானந்தர் தீட்சா விதி, சுந்தரானந்தர் பூசாவிதி, சுந்தரானந்தர் அதிசய காரணம், சுந்தரானந்தர் சிவயோகம், சுந்தரானந்தர் மூப்பு, சுந்தரானந்தர் தண்டகம் முதலிய நூல்களை எழுதினார். மேலும் பயிர் தொழில் சம்பந்தப்பட்ட நுணுக்கமான விஷயங்களையும் ஆருட்களையும் கூறினார். சித்தர் சுந்தரானந்தர் வரலாறு இதோட முடிஞ்சது. ரொம்ப சிம்பிளா நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இவருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். சித்து விளையாட்டில் சிறந்தவரே, சிவனுடன் கலந்தவரே, ஆய சித்தி அனைத்தும் அறிந்தவரே, அபயம் அளிக்கும் அருளாளரே, மதுரையம்பதி வாழ் மகத்துவமே, உன் பாதம் சரணம். திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். சித்து விளையாட்டில் சிறந்தவரே, சிவனுடன் கலந்தவரே, ஆய சித்தி அனைத்தும் அறிந்தவரே, அபயம் அளிக்கும் அருளாளரே, மதுரையம்பதி வாழ் மகத்துவமே, உன் பாதம் சரணம். இதுதான் இவருடைய தியான செயல். இப்போ இவரை பூஜை பண்ற முறை என்னன்னு பார்க்கலாம். தெய்வ சுத்தியுடன் சிறு பலகையில் மஞ்சளினால் மெழுகி கோலமிட்டு குங்குமம் வைத்து அப்பலகையின் மேல் ஸ்ரீ சுந்தரானந்தர் படத்தை வைக்கவும். அப்படத்தின் முன்பாக மஞ்சள் குங்குமம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் 5 முக தீபமேற்றி வைக்க வேண்டும். முதலில் தியான செயலை கூறி பின்பு பின்வரும் 16 போற்றிகளை சொல்லணும். இப்போ தியான செயல் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ 16 போற்றிகள் என்னன்னு பார்க்கலாம். ஒளி பொருந்தியவரை போற்றி, ஓம் கம் நம் பீஜாசரத்தை உடைத்தவரை போற்றி, லோகக்ஷேம சித்தரை போற்றி, யோக மூர்த்தியை போற்றி, அவதார புருஷரை போற்றி, அபயம் அளிப்பவரை போற்றி, சிவயோகியே போற்றி, இந்திரனுக்கு அருளியவரை போற்றி, சகல சித்திகளையும் உடையவரை போற்றி, சூட்சமமாக சஞ்சரிப்பவரை போற்றி, சுகங்களை தருபவரை போற்றி, தாய் போல் காப்பவரை போற்றி, தடைகளை நீக்குபவரை போற்றி, தைரியத்தை கொடுப்பவரை போற்றி, சித்த மருத்துவ தெய்வமே ஸ்ரீ சுந்தரானந்த சித்தரை போற்றி போற்றி. இவர்தான் இவருடைய போற்றி. நெய்வேதனமாக கடலை வெண்பொங்கல் படைத்து இவற்றுடன் மஞ்சள் வஸ்திரம் அல்லது காவி வஸ்திரம் படைத்து வியாழன் அன்று வழிபட வேண்டும். நிறைவாக ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ சுந்தரானந்த சுவாமியை போற்றி என்று 108 முறை கூறி வழிபட வேண்டும். இவருடைய பூஜைக்கு என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். வயிறு குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். புத்திர பாக்கியம் உண்டாகும். குரு பிரீதி அடைவார். புகைப்பிடித்தல் குடிப்பழக்கம் அகலும். சித்த பிரமை வியாதி குணமாகும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். வறுமை அகன்று வளமான வாழ்வு அமையும். வறுமை அகன்று வளமான வாழ்வு அமையும். இதோட இந்த சித்தருடைய கதைகள் முடியுது. இது போன்ற இன்னொரு சித்தரோட நம்ம தொடர்ந்து சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.